CBM channel நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். RCB அணிக்கு தொடர்ந்து கொண்டிருக்கும் சோகம் வரலாற்று பதிவாக இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த முறை RCB அணியின் கப்பின் நம்பிக்கையும் கப்பை எடுக்கும் முனைப்புகளையும் ராஜஸ்தான் பறித்து கொண்டது. அப்படித்தான் நமக்கு சொல்ல வேண்டும். ஏனென்றால் RCB அணியின் லட்சியங்களும் கனவுகளும் இதோட உடைந்து விடுமா என்ற நோக்கத்திலும் செல்கிறது அவர்களின் பயணம். இந்த பயணம் அவர்களின் ரொம்ப மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. விராட் கோலி கண்ணீரோடு இருந்த காட்சிகளை நமக்கு பார்க்க முடிகிறது. விராட் கோலி அழுது கொண்டே கிரவுண்டை விட்டு வெளியே சென்றார். அவருடைய லட்சியமும் போராட்டம். ஏன்னா RCB அணிக்காகவே தன்னை உருவெடுத்து வலுவெடுத்து விளையாடி கொண்டிருந்த இத்தனை வருடங்களுக்கு அவரால் ஒரு கப்பெடுத்து கொடுக்க முடியவில்லை என்ற ஒரு தயக்கமும் ஏக்கமும் ஒரு தாகமும் இருந்திருக்கிறது. அது மீண்டும் அவரால் தொடர முடியாமல் இன்னும் IPL RCB அணியை விட்டு வெளியே செல்வார் என்ற நோக்கம் பேச்சுகள் அடிபடுகிறது. விராட் கோலியை பொறுத்தவரைக்கும் ஒரு லட்சியத்துக்காகவும் ஒரு கோப்பைக்காகவும் தன்னை ரொம்ப உருக வைத்து ரொம்ப கஷ்டப்பட்டு போராடுவார். ஆனால் அந்த போராட்டத்துக்கு அவருக்கான பதிலும் இன்னும் கிடைக்கவில்லை. இந்த லட்சியத்தை ராஜஸ்தான் அணி அவர்களிடமிருந்து பறித்து விட்டது என்பதுதான் வருத்தமளிக்கிறது. சரி, இருக்கட்டும். ராஜஸ்தானுக்கும் அதே எண்ணம் தான் இருக்கும். நமக்கும் கப்பெடுக்க வேண்டும். ஒவ்வொரு டீமுக்கும் அப்படி ஒரு எண்ணங்கள் இருக்கும். அதற்காக RCB அணி வருத்தத்துக்கு உள்ளாகி இருக்கிறது என்பதை நமக்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படித்தான் ஒவ்வொரு டீமுகள் உள்ளே வரும்போது தனக்காக கப்பெடுக்க வேண்டும் என்ற எண்ணங்களில் தான் வருகிறார்கள். ஆனால் RCB அணிக்கு மட்டுமே சில நேரங்களிலும் இப்படி பிளே ஆஃப் சுற்றுக்கு வந்துவிட்டு திரும்பி சென்று விடுவார்கள். அவர்களின் அது வழக்கமாக வைத்துள்ளார்கள். அதை மீண்டும் நிரூபித்துள்ளார்கள். இதை தக்க வைத்து கொள்ள அவர்கள் போராடி கொண்டே வருகிறார்கள். மீண்டும் இந்த கப்பு RCB அணியால் இழக்க நேர்ந்தது. சென்னைக்கு அவர்கள் காட்டிய பரிமாணங்களில் இதுவும் ஒன்று. ஆனால் இந்த RCB அணி வெளியே சென்றதற்கு மிக முக்கியமாக இங்கே வருத்தப்படும் விராட் கோலி ரசிகர்கள் மட்டும்தான். ஆனால் CSK ரசிகர்கள் அத்தனை பேரும் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆரவாரப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். காரணம், CSK அணியோடு அவர்கள் காட்டிய சூழ்ச்சிகளும் வேதனைகளையும் தான் அவர் CSK ரசிகர்களின் மனதை காயப்படுத்தியது என்பதை விராட் கோலி இன்னும் சிந்திக்க வேண்டும். விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் ஆழமான சிந்தனையில் தான் இருக்க வேண்டும். ஆனால் விராட் கோலி அடபடித்தனமாக சில விஷயங்கள் செயல்பாடுகள் பல ரசிகர்களை காயப்படுத்துவது என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. அவர் ஆக்ரோஷத்தோடு விளையாடி கொண்டிருக்கும் போதுதான் அவருடைய ஆக்ரோஷமும் வெளிப்படுகிறது. இது அவர் அந்த பிச்சிலும் அந்த விளையாட்டிலும் செய்யக்கூடிய ஒரு செயல்முறை. மற்றபடி அவர் நேர்மறையான ஒரு நல்ல மனிதர் என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். விளையாட்டில் மட்டும்தான் இப்படி இருக்கிறார். இதை நமக்கு தவறாக புரிந்து கொள்ளாமல் விராட் கோலிக்காக, விராட் கோலி நமக்கு தேவையான ஒரு இந்திய பிளேயர். அவர் நம்ம இந்தியாவுக்காக ரொம்ப உழைத்திருக்கிறார். அதிக சதங்களையும் சாதனைகளையும் கொண்டுள்ளவர். சச்சினுக்கு அடுத்ததாக இருக்கும் விராட் கோலியின் சாதனைகள் நமக்கு கணக்கிடாத அளவிற்கு இருக்கிறது. அதற்காக அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். ஆக்ரோஷமாக சென்னை டீமுக்காக மட்டும் அவர் காட்டியதற்காக விராட் கோலியை சென்னை ரசிகர்கள் பழி வாங்குவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. விராட் கோலியை பொறுத்தவரை விராட் கோலி ஒரு ஆளுமையான ஒரு மனிதர், ஒரு ஆளுமையான கிரிக்கெட் பிளேயர். அதை மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். அதற்காக விராட் கோலியை நமக்கு அந்த அளவுக்கு சீப்பாக எடை போட வேண்டாம். விராட் கோலி இந்திய டீமுக்காக அதிகம் உழைத்தவர், இந்திய டீமுக்காக அதிக சதங்களையும் சாதனைகளையும் படைத்தவர். அப்பேற்பட்ட ஒரு மகா இந்திய பிளேயரை நாம் அவமதித்து பேசுவதை இன்னும் மறந்துவிடுங்கள். இது கிரிக்கெட் விளையாட்டு, சூதாட்டம் போல் இது ஒரு இதுதான். இதை அப்பப்போ அந்த இடங்களில் நமக்கு மறந்து போகிறதான் நல்லது. இதற்காக ஒரு மனிதனை நமக்கு பழி வாங்குவதில் தவறு என்று தான் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்மளுடைய மோட்டிவேஷன் வார்த்தைகள் உங்களுக்கு பிடிக்குமானால் இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஆதரவு கொடுத்து இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, நமக்கு அடுத்த வீடியோ பற்றி நம்ம பார்க்கும். உங்களின் விடைபெறும் பெஞ்சமின். வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.